Hello guys, வணக்கம் and welcome back my channel. நான் உங்களோட கயல்விழி. ரொம்ப நாள் நிறைய பேர் வந்து இந்த ஜுவல்லரி பற்றின டீட்டெயில்ஸ் வந்து கேட்டிருந்தீங்க. ஸோ இன்றைக்கி நான் கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்தனால இதை இன்றைக்கி எக்ஸ்பிளைன் பண்ணிடலாம் உங்களுக்கு அப்படின்றதுக்காக நான் வந்தேன். நம்மளை மாதிரி இல்லத்தரசிகள் நம்ம உண்டியலில் சேர்த்து வைக்கிற காசில் முதல்ல வாங்க ஆசைப்படுற ஒரு விஷயம் ஏதாவது ஒரு நகை வாங்கணும் அப்படின்ற ஒன்று தான். ஸோ அந்த ஒரு பெரிய கோலை சின்ன ஒரு குறிப்பிட்ட நாட்களுக்குள்ளே எப்படி நம்ம சீக்கிரமாக வந்து ரீச் பண்ணலாம் அப்படின்ற வீடியோஸ் வந்து நான் உங்களுக்கு நிறையாவே சேவிங்ஸில் சொல்லியிருக்கேன். ஸோ அதில் ஒன்றா இன்றைக்கி நம்ம சேர்த்து வைக்கிற காசில் 1 கிராமில் கூட ஒரு கோல்டு இயரிங் வாங்க முடியுமா அப்படின்றத நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டையில் இருக்க சூப்பர் ஜுவல்லர்ஸ்க்கு தான் வந்திருக்கேன். ஸோ இந்த கடையில் 1 கிராம்லேருந்து ஸ்டார்டிங் இயரிங்ஸ் இருக்குது. அது என்ன எப்படி இருக்குன்றதை நம்ம பார்த்துடலாம். ஸோ இங்கே பார்த்தீங்களா இவ்வளோ இருக்குது டிஸ்பிளேயில். இதெல்லாம் என்ன கிராம்ஸ் வரும் நான் அடுத்தடுத்து உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ நமக்கு தேவையானதை இப்போ நம்ம பார்க்கலாம். இங்கே பாருங்கள். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 1 கிராம் தான். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்களா. இதில் இன்னொன்றுமே இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த இயரிங் தனியாக நம்ம போட்டுக்கலாம், இது கூட அது கூட சேர்த்துக்கலாம். இது செப்பரேட்டாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த கீழே தொங்குற பேட்டர்னும் நம்ம அதோட சேர்த்து போட்டுக்கலாம். இது மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நம்ம குழந்தைங்கள ஸ்கூலுக்கு அனுப்புகிறோம் இல்லையா, ஸோ அந்த மாதிரி குழந்தைங்களுக்கு இந்த மேலே இருக்க மணி மட்டும் போடலாம். ஏதாவது ஃபங்க்ஷன்றப்போ இந்த மாதிரி போட்டு அனுப்பலாம். ஸோ பார்க்க அழகாக இருக்கும் குழந்தைங்களோட குட்டி காதுக்கு. இது பெரியவங்களுமே கண்டிப்பாக யூஸ் பண்ணலாங்க, சூப்பராக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ டிசைன்ஸ் இருக்குன்றதை காட்டுறேன். ஸோ இது வந்து one of the traditional pattern. இது வந்து ரொம்ப வருஷமாகவே இந்த பேட்டர்ன்ஸ் இருக்குது. அதுலேயே வந்து ரொம்ப ரொம்ப சின்ன சைஸில் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம மேலே ஃபஸ்ட் ஒன் பார்த்தோம் இல்லையா, அதே மாதிரி தான் அடுத்தடுத்து இருக்க இயரிங்ஸுமே இருக்குது. ஸோ இது ஒன்று பாருங்கள், இதுவுமே வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. நம்ம மேலே பார்த்தது வந்து வெறும் செயின் மட்டும்தான் தொங்குது. இது நமக்கு ஒரு பெல் பேட்டர்ன் மாதிரி இருக்குது பாருங்கள். ஒரு சின்ன கொடை வந்து அதில் பெல் இருக்குது. இதில் வந்து எக்ஸ்ட்ரா பார்த்தா நமக்கு ஸ்டோன் கூட வச்சுருக்காங்க ரெட் கலரில். ஸோ இந்த ஸ்டோனுமே நமக்கு விழுகாதுங்க, ரொம்ப நாள் லைஃப் வரும், நல்லாயிருக்கும். ஸோ இது பார்த்தீங்களா, நம்ம மேலே ஃபஸ்ட்டு ஒன் பார்த்தோம் இல்லையா, அதுலேயே வந்துட்டு ஃப்ளவர் மாதிரி ஃப்ளவரில் வந்து செயின் தொங்குற பேட்டர்ன். இதுலேயுமே வந்து ஒரு க்ரீன் கலரில் வந்து சின்னதாக ஒரு ஸ்டோன் வந்து வச்சுருக்காங்க. இது வந்து கருப்பாக இருக்கவங்க கலராக இருக்கவங்க அப்படிலாம் கிடையாது. இந்த மாதிரி ஸ்டோன் வச்சு யாருக்கு போட்டாலுமே ஃபேஸ் வந்து சூப்பராக இருக்கும். ஸோ இதுவும் பாருங்கள். ஸோ இந்த இயரிங்ஸில் உங்களுக்கு ஏதாவது ஒன்று பிடிச்சிருந்தா இது என்ன அப்படின்ற டீட்டெயில்ஸை கமெண்ட்டில் கேளுங்க. ஸோ என்னோட கோல்டு ரேட்டோட எக்ஸட்ரா இது என்ன வரும் அப்படின்றத நான் சொல்கிறேன். நீங்கள் இப்போ தான் நம்மளோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் நம்ம அடுத்து இதுக்கு அடுத்து 2 கிராம்ஸில் என்ன வருதுன்றதை பார்க்கலாம்.
பாருங்க. அடுத்து இது வந்து நம்ம செகண்ட் ட்ரே வந்து பார்த்துட்ருக்கோம். இது பார்த்தீங்கன்னா எல்லாமே 2 2 கிராமு. இது வந்து நம்ம ரெகுலர் யூஸ்க்கே லேடிஸ் வந்து போட்டுக்கலாம், சூப்பராக இருக்கும். ஸோ நான் சின்ன சின்னதாக எக்ஸ்பிளைன் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடட்டுமா? இது வந்து பார்த்தீங்கன்னா கேஸ்டிங் பேட்டர்னாங்க. ஸோ இது போட்டால் நமக்கு என்ன சொல்கிறது, ஒரு நல்ல ஒரு ஃபினிஷிங் லுக் இருக்குது பாருங்கள். தெரியுதுங்களா? நான் க்ளோஸ்அப்பில் காட்டுறேன், தெரியுதா? இது வந்து ஒரு குட்டி ஃப்ளார் மாதிரி வந்து கீழே வந்து ஒரு சின்ன மணி தொங்குற மாதிரி இருக்குது, அழகாக இருக்குது பாருங்களா. ஸோ பக்கத்தில் இருக்க இதுவுமே வந்து கேஸ்டிங் மாடல் தாங்க. இதுவும் சூப்பராக இருக்குது. இப்போ வந்து முன்னாடி அந்த காலத்தில் வந்து இந்த முறுக்கு செயினில் முறுக்கி 2 செயின் தொங்கும் இல்லையா, இந்த சிதம்பரம் சைடெல்லாம் அது ரொம்பவே ஒரு ஃபேமஸான ட்ரெடிஷ்னல் பேட்டர்ன். ஸோ இப்போ நிறைய பேர் நான் பார்க்குறேங்க இந்த மாதிரி தான் போடுறாங்க. ஆனால் இந்த பேட்டர்ன்லேயே 2 கிராமில் கிடைக்குன்றது எனக்கு ஆச்சரியமான ஒன்றா இருந்தது. ஸோ பாருங்கள், சூப்பராக இருக்குது. நம்ம போட்டோன்னா அட்லீஸ்ட் ஒரு 3 கிராம் மாதிரியாவது இது லுக்கு தரும். ஸோ அதில் கூட பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டோன்ஸ் பாருங்களா, மேலே வந்து ஒயிட் கலர் ஸ்டோனு, கீழே வந்து ஒரு சின்ன ரெட் கலர் வச்சுருக்காங்க. நான் க்ளோஸ்அப்பில் காட்ட ட்ரை பண்ணுறேன், தெரியுதா? ஸோ இதுவுமே சூப்பராக இருக்குங்க. அடுத்து இது பாருங்களா, அழகாக இருக்குல்ல, சின்னதாக ஒரு ஹார்டின் மாதிரி போட்டு கீழே ஒரு பெல்லு, சூப்பராக இருக்குல்ல. ஸோ பாருங்க, நமக்கு லவ்வர்ஸ் டேக்கெல்லாம் சாக்லேட் ஃப்ளார்லாம் வாங்கி கொடுத்து ஏமாத்துறாங்க. ஸோ அந்த மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி ஒரு புது ட்ரெண்டை நம்ம கன்வெர்ட் பண்ணணும். ஸோ பெரிய செலவாக வச்சு. ஸோ இது லாங் லைஃப் இருக்கும்ல, அதெல்லாம் மேபி தொலைஞ்சு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதெல்லாம் அந்த காலம் சாக்லேட்லாம் சாப்பிட்டு பேப்பர் சேர்த்து வச்சதெல்லாம். ஸோ நம்ம ஒரு புது ஒரு பேட்டர்னை உருவாக்கலாம். ஸோ இனிமேல் லவ்வர்ஸ் டேக்கு இந்த மாதிரி கோல்டு கிஃப்ட் பண்ணணும் அப்படின்னு. ஏன் நான் அந்த மாதிரி சொல்கிறேன் அப்படின்னா, இப்பத்துலேருந்தே வந்து அந்த மணி சேவிங்ஸை வந்து அவங்க மைண்டுக்கு நம்ம கொண்டுட்டு வரணுன்ற ஒரு ரீசனுக்காக தான். ஸோ நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா, நம்ம 1 கிராமில் ஒரு குட்டி பூ பார்த்தோம் இல்லையா, அதே மாதிரி அதுலேயே கொஞ்சம் பெரிய பூ. இதில் என்ன அப்படின்னா 2 விதமான ஸ்டோன்ஸ் வருது. மேலே வந்து ஒரு ரெட் கலர்லேயும் கீழே வந்து ஒரு க்ரீன் கலர்லேயும் வருது. பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். அதே மாதிரி ஹார்டின் தான் இதுலேயும் சூப்பராக இருக்கா? ஸோ நெக்ஸ்ட் ஒன் போயிடலாம். இந்த இயரிங் பாருங்களா, இதுவுமே சூப்பராக இருக்குது. இங்கே பார்த்தீங்களா, இதெல்லாமே வந்து ஒரு விதமான ட்ரெடிஷ்னல் பேட்டர்ன் தாங்க. பார்க்கும்போது எப்படி இருக்கே அப்படின்ற மாதிரி இருக்கும். பட் ஒன்ஸ் நம்ம வியர் பண்ணிட்டோம் அப்படின்னா இது ஒரு தனி லுக் வந்து நம்ம ஃபேஸில் தரும். சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஸோ இதிலே கிராம்ஸ் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஒரு இயரிங் வந்து 1 கிராம் 30 மில்லி இருக்குங்க இந்த சைஸ். இது 20 தாங்க இருக்குது.
So same இதிலே வந்து இன்னும் கொஞ்சம் வித்தியாசமாக ஒரு லீஃபில் வந்துட்டு அந்த செயின் தொங்குற மாதிரி இருக்குது. சேம் ஆஸ் யூஷுவல் இதுவும் அந்த 2 ஸ்டோன்ஸ் வந்து இதில் வச்சுருக்காங்க. இதுவுமே சூப்பராக இருக்குது. சில பேருக்கு வந்து நிறைய பேர் என்கிட்ட கேட்குறீங்க, சிஸ்டர் ஸ்டோன் வச்சு எடுக்கலாமா, அந்த ஸ்டோன் வந்து கீழே விழுந்துராதா அப்படின்னு கேட்குறீங்க. கண்டிப்பாக விழுகாது. இங்கே பாருங்கள், நான் உங்களுக்கு க்ளோஸ்அப்பில் காட்டுறேன், தெரியுதுங்களா? இருங்க. அந்த ஸ்டோனை எப்படி அந்த கோல்டு மோல்டில் வந்து கவர் பண்ணியிருக்காங்கன்றது தெரியுதா? ஸோ மேக்ஸிமம் விழுகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்காது. ஸோ நெக்ஸ்ட் ஒன் போயிடலாமா? ஸோ நெக்ஸ்ட் ஒன் பாருங்கள், இதுவும் பார்க்க சூப்பராக இருக்குது பாருங்க. நல்லா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இது வந்து காதில் போட்டோம்னா அப்படியே காதோட மொத்தமாக இருக்க மாதிரி அழகாக இருக்கும். ரொம்ப காதெல்லாம் இழுக்காதுங்க. இது ரொம்ப என்ன சொல்கிறது, பயங்கர வெயிட் அப்படிலாம் கிடையாது. பட் போட்டோன்னா நல்ல ஒரு லுக் இருக்கும். ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா 2 கிராம்ஸ். நான் இன்னொரு தடவை உங்களுக்கு காட்டிடுறேன். ஸோ இந்த இயரிங்ஸ்லாம் உங்களுக்கு ஏதாவது பிடிச்சிருந்தா கூட கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் அந்த இயரிங்ஸ் பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ நெக்ஸ்ட் ட்ரே போயிடலாமா? நம்ம அடுத்த ட்ரே வந்தாச்சு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா 3 to 4 gram உள்ளது வச்சுருக்காங்க. இது ரொம்ப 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 ஓல்டு பேட்டர்னாக நமக்கு ரொம்ப பிடிச்ச ஜும்காஸ் தான் இதில் இருக்குது. அப் ட்ரெண்டிங்கில் இருக்கிறதுலேருந்து ஓல்டஸ்ட் வரைக்கும் இருக்குது. இதில் ஒரு 6 ஜோடி தான் இருக்குது. நிறைய சேல்ஸ் ஆகிடுச்சு, இங்கே இல்லை. ஸோ இருக்கிறத வந்து நான் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ இங்கே பாருங்கள், இது எவ்வளோ அழகாக இருக்குன்னு. நான் இந்த அண்ணா கிட்ட கேட்டேன். என்னோட பழைய வீடியோஸில் பார்த்தீங்கன்னா என்னோட பழைய ஜும்கா வந்து இருக்கும். அதில் வந்து இந்த மாதிரி மோல்டாக இல்லாமல் இது வந்து தனித்தனியாக இந்த அரும்பு தொங்கும். ஸோ அது ஒரு மாதிரி அழகாக இருக்கும். ஏன்னா அந்த பேட்டர்ன்லாம் இல்லையா அப்படின்னு நான் கேட்டதுக்கு அவங்க சொல்கிறாங்க, அது வந்து நிறைய பேருக்கு உடஞ்சி இந்த முடியில் மாற்ற இஷ்யூலாம் இருக்கனால நிறைய பேர் அதை லைக் பண்ணுறது இல்லை. ஸோ இந்த மாதிரி ஃபிக்ஸடாகவே வாங்குறாங்க நிறையா அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. மேபி அது கூட ஓகே தான். ஆனால் எனக்கு அது பிடிச்சிருக்கும் பர்சனலி. ஸோ இதுவுமே பாருங்கள், ரொம்ப ரொம்ப ட்ரெடிஷ்னல், ரொம்ப பெருசும் கிடையாது, ரொம்ப குட்டியும் கிடையாது. வியர் பண்ணால் சூப்பராக இருக்கும், அந்த மாதிரி இருக்குது. இது வந்து ஒரு 3 to 4 கிராம்ஸ்குள்ளே வரும்ன்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ அதுலேயே ஒன்று, இது வந்து ஸ்டோன் இல்லைங்க. 1 செகண்ட், இது வந்து ஸ்டோன் இல்லை, தெரியுதுங்களா? இங்க பாருங்க, தெரியுதா? அந்த ஸ்டோன் வந்து ஃபுல்லாகவே இதாகிட்டு இருந்தது இல்லை. இது அந்த மாதிரி பேட்டர்ன்ஸில் இல்லை, இது வேறு ஏதோ ஒன்று. பட் எனக்கு அதோட பேர் சரியாக தெரியல. ஸோ நான் டீட்டெயில்டாக கேட்டுட்டு கூட நான் உங்களுக்கு சொல்கிறேன். உள்ளே பாருங்கள், பெல் மாதிரி இருக்குது. அது வந்து தனியாக அழகாக இருக்குது.
தெரியுதா இப்போ? ஸோ நெக்ஸ்ட் ஒன் போயிடலாம். நான் சொன்னேன் இல்லையா, ஓல்டு பேட்டர்ன்லேருந்து அப் ட்ரெண்டிங் பேட்டர்ன் வரைக்கும் இருக்குது அப்படின்னு. ஸோ இது இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்குதுங்க. சூப்பராக இருக்கும். போட்டோன்னா ஒரு சூப்பரான லுக் இருக்கும். இருங்க நான் வியூ பண்ணுறேன். தெரியுதுங்களா? நான் இந்த மாதிரி தான் வந்து அந்த ஜும்கால கீழே வந்து சின்னதாக தொங்கணும் அப்படின்ற மாதிரி கேட்டேன். சூப்பராக இருக்குல்ல? ஸோ நம்ம சேர்த்து வைக்கிற ஒவ்வொரு ரூபாயையுமே வந்து அடுத்தடுத்து பன்மடங்காக பெருகணும்னு தான் நம்ம நினைப்போம். கண்டிப்பாக அது சிறுகணும்னு யாருமே நினைக்க மாட்டோம். அப்படி அதை பெருகணும் அப்படின்னா நம்ம வீட்டு உண்டியலுக்குள்ளேயே வச்சுட்டா கண்டிப்பாக வந்து நம்ம சேர்த்து வச்ச காசு பெருசாகாது. இந்த மாதிரி சின்னதாக கோல்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வச்சோம் அப்படின்னா அந்த கோல்டோட ரேட்டுன்றது பார்த்தீங்கன்னா டெய்லி டெய்லி ஏறி இறங்குற ஒரு விஷயம். கண்டிப்பாக நமக்கு நம்மளோட சேவிங்ஸை நல்ல ஒரு ரீச்சுக்கு கொண்டுட்டு போகுன்றது என்னோட நம்பிக்கை. நீங்களும் உங்களோட சேவிங்ஸை வீட்டுக்குள்ளேயே பத்திரமா வைக்காம இந்த மாதிரி ஏதாவது ஒரு கோல்டு ஜுவல்லர்ஸாக வாங்கி நம்ம வியர் பண்ணும்போது நம்ம சேர்த்து வச்ச காசுல இது வாங்கணும் அப்படின்ற மாதிரி நமக்கு ஒரு ஹாப்பினஸை இது தரும். ஸோ இந்த ஜிம்காவும் சேம் அதே தான், ஆனால் நல்லா இருக்கு. ஸோ இப்போ நம்ம பார்த்ததை விட இது வந்து இன்னுமே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டு. நம்ம இந்த மோல்டு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு அடுக்கு தான் இருக்குது இல்லையா? பாருங்க, தெரியுதா? ஒரே ஒன்று தான் இருக்கா? ஸோ இது பார்த்தீங்கன்னா டபுள் லேயரில் இருக்குது, தெரியுதுங்களா? இப்போ தெரியுதா? ஸோ டபுள் லேயரில் இருக்குது, பார்க்கவே சூப்பராக இருக்குது. ப்ளஸ் இதுலேயுமே பார்த்தீங்கன்னா அந்த கீழே தொங்குற அந்த பெல் மாதிரி இருக்கிறதுமே வந்து 2 அட்டாச் பண்ணியிருக்காங்க. ஸோ வியர் பண்ணால் ரொம்பவே அழகாக இருக்கும். ஸோ இப்போதைக்கு அவைலபிலிட்டியில் இருக்கிறது இந்த 6 தான் ஜிம்கோ மாடல்ஸில். ஸோ நம்ம நெக்ஸ்ட் ட்ரே பார்க்கலாம். இதில் உங்களுக்கு ஏதாவது பிடிச்சிருந்தா கூட அதோட டீட்டெயில்ஸை கமெண்ட்டில் கேளுங்க. ட்ரே நம்பர் சொல்லி எனக்கு கேளுங்க, அப்போ தான் எனக்கு தெரியும். நான் டீட்டெயில்டாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நம்ம அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 4 கிராம் டு மேக்ஸிமம் எவ்வளோ இருக்குது, 4 to 5 grams இருக்க மாதிரி ஒரு ட்ரே இது. ஸோ இருக்கிறதுலே பார்க்க நல்ல பெருசு பெருசாக சூப்பராக இருக்குது இது ஒன்று மட்டும்தான். ஸோ இருக்கிறதுலே அடுத்து வந்து நான் சொன்ன இந்த 3 to 4, 4 to 5 அந்த மாதிரி இருக்க டிசைன்ஸ் இது. இது எல்லாமே பார்க்க சூப்பராக இருக்குங்க. வியர் பண்ணோம் அப்படின்னா நல்ல என்ன சொல்ற, நல்ல ஒரு ரிச்சான லுக்கை நமக்கு தரும். ஆனால் இதை டெய்லி யூஸ் பண்ண முடியுமான்னு எனக்கு கேட்டிங்கன்னா அது ஒரு சின்ன டவுட்டு தான் எனக்கு. ஸோ இந்த மாதிரி இயரிங்ஸ்லாம் மேக்ஸிமம் வந்து நம்ம ஏதாவது அக்கேஷனுக்கு போட்டுட்டு நம்ம கழட்டி வச்சிட்டோம்னா நம்மளோட இயர் வந்து கொஞ்சம் சேஃபாக இருக்கும். நிறைய சிஸ்டர்ஸ் என்கிட்ட கேட்குற சிஸ்டர்ஸ் எனக்கு நிறைய கம்மல் போட்டு என்னோட காதில் வந்து ஓட்டை பெருசாயிடுச்சு, தைக்கலாமா, என்ன பண்ணலாம் அப்படின்ற மாதிரி கேட்குறீங்க. ஸோ மேபி அதெல்லாம் வர்றதுக்கு முன்னெச்சரிக்கையாக நம்ம எப்படி இருக்கலான்றது ஒன்று இருக்குது இல்லையா? ஸோ இந்த மாதிரி இயரிங்ஸ்லாம் நம்ம யூஸ் பண்ணும்போது கண்டிப்பாக பட்டன்ஸ் வந்து யூஸ் பண்ணுங்கள், அது நம்ம காதுக்கு ரொம்பவே சேஃபு. ஸோ இப்போ நம்ம டிசைன்ஸ் எல்லாம் பார்த்துடலாம். எங்கே பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. ஸோ நான் சொன்னேன் இல்லையா, அந்த ஜும்கால குட்டி குட்டியாக பால் தொங்கணும்னு, இந்த மாதிரி தான் நான் கேட்டேன். எனக்கு இந்த பேட்டர்ன்ஸ் ரொம்ப பிடிக்கும்.
ஸோ இது வந்து 2 கிராம்ஸ் வருது. ரெண்டு இயரிங்கும் சேர்த்து 4 கிராம் பக்கம் வரும். கிட்டத்தட்ட அரை சவரன். ஸோ இதுவும் பாருங்கள், இது வந்து கொஞ்சம் வெயிட்லெஸ்ஸாக இருக்கும், இது கொஞ்சம் கெட்டியாக இருக்கும். இதுவும் கிட்டத்தட்ட நமக்கு அதே தான். ஸோ நெக்ஸ்ட் ஒன் பாருங்க. ஸோ வாய்ஸ் கிளாரிட்டி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ஏன்னா நான் அன்பிளான்டாக மைக்லாம் எடுத்துகிட்டு வராமல் வந்துட்டேன். ஸோ மேபி அதனால வாய்ஸ் மட்டும் கொஞ்சம் இதாக இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த இயரிங்ஸும் பாருங்கள், சூப்பராக இருக்குது. ஸோ அடுத்து பக்கத்துலேயே இருக்கிறது ரொம்ப ரொம்ப வித்தியாசமாக சூப்பராக இருக்குது பாருங்களேன், அழகாக இருக்குது. ஸோ இதுவும் கிட்டத்தட்ட ஒரு அரை சவரன் கிட்ட வரும். ஸோ நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கா? ஸோ இதுவுமே அதே தான், பார்க்க நமக்கு ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ இந்த ஸ்டெட்டுமே கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது பாருங்க. எல்லா பட்டன்ஸுமே மிக்ஸ் மேட்சாக வரவாசி சூப்பர் சூப்பராக இருக்குது. நம்ம நிறைய இந்த கவரிங் நல்லா இருக்குது நல்லா இருக்குன்னு சொல்லி கவரிங்ஸில் போய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறோம். நல்லா ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, நம்ம வாங்கி வைக்கிற கவரிங் கண்டிப்பாக நம்மளால் ரீயூஸும் பண்ண முடியாது, ரீசேலும் வந்து பண்ண முடியாது. ஸோ அந்த காசை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சு இந்த மாதிரி ஏதாவது ஒரு கோல்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளை மாதிரி இருக்க இல்லத்தரசிங்களுக்கு இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். என்ன மாதிரிலாம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லி நான் நிறைய வீடியோஸில் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக நம்மளோட வீடியோஸ் எல்லாம் போய் பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த ட்ரேயில் இவ்வளோதாங்க இருக்குது. ஸோ 1 to 4 grams வரைக்கும் நான் உங்களுக்கு காட்டியிருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு 4 விதமான ட்ரேஸ் வந்து நான் உங்களுக்கு காட்டியிருக்கேன். இந்த 4 ட்ரேயில் உங்களுக்கு எந்த கம்மல் ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்றத நமக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். புதுசாக நம்மளோட வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இங்கே நிறைய இயரிங்ஸ் இருக்குது. பட் நான் உங்களுக்கு ஒரு இல்லத்தரசியாக நம்ம சேர்த்து வைக்கிற பணத்தில் என்ன வாங்க முடியுமோ அது மட்டும் நான் காட்டியிருக்கேன். ஸோ மேபி உங்களுக்கு நான் நெக்ஸ்ட் வீடியோவில் சின்ன சின்னதாக இருக்க வந்துட்டு மோதிரம், சின்னதாக இந்த காதில் போடுற அந்த ஏதோ சொல்லுவாங்களே ஜாயிண்ட் கம்மல், அந்த மாதிரி நான் காட்ட ட்ரை பண்ணுறேன். ஸோ வீடியோஸ் எல்லாமே முடிஞ்சிருச்சு. ஸோ என் ஃபேஸ் தெரியுதுங்களா? ஸோ கொஞ்சம் கிளாரிட்டி டல்லாக இருக்கும். ஓகே, எனிவே எல்லாரும் ஹாப்பியாக இருங்க. இன்றைய நாள் இனிய நாளாக அமைய அனைவருக்கும் என்னோட வாழ்த்துக்கள்ங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் பண்ணுற நிறைய சப்போர்ட்ஸ் வந்து எனக்கு அடுத்தடுத்த வீடியோ பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.